காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்காத மத்திய அரசை கண்டித்து 2வது நாளாக இன்றும் தமிழகத்தில் ரயில் மறியல் போராட்டம் நடைபெறவுள்ளது. காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பதை மத்தியில் ஆளும் பாஜக அரசு தாமதப்படுத்துவதாக கூறியும், காவிரி விவகாரத்தில் கர்நாடக அரசின் பிடிவாத போக்கை கண்டித்தும் விவசாய சங்கங்கள் சார்பாக நேற்று தமிழகத்தில் ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. திமுக, காங்கிரஸ், மக்கள் நல கூட்டணி, தமாக உள்ளிட்ட கட்சிகள் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து களத்தில் குதித்தன. ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட திமுக பொருளாளர் மு.க. ஸ்டாலின், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தொல் திருமாவளவன் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டனர். தமிழகம் முழுவதும் நேற்று சுமார் 22,000 பேர் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் 2வது நாளாக இந்த போராட்டம் தொடர உள்ளது. இன்றும் திமுக, மக்கள் நல கூட்டணி உள்ளிட்ட கட்சிகள் ரயில் மறியல் போராட்டத்தில் பங்கேற்க உள்ளன. இதனால் ரயில் நிலையங்களில் பாதுகாப்பை பலப்படுத்தி போலீசார் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். காவிரி மேலாண்மை வாரியத்தை மத்திய அரசு உடனடியாக அமைக்க வலியுறுத்தி புதுவையில் இன்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட், RSP, விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கட்சிகள் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட உள்ளன.
ரயில் மறியல் போராட்டத்தை புதுச்சேரி, காரைக்கால் இரண்டு பிரதேசத்திலும் நடத்துவது என்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது மத்திய அரசாங்கம் அதனுடைய இரட்டத்தன்மை என்பது கர்நாடகா தேர்தலை மையப்படுத்தி தமிழக விவசாயிகளையும் புதுச்சேரி, காரைக்கால் விவசாயிகளையும் வஞ்சிக்கக்கூடிய இந்த நிலைப்பாடை இக்கட்சிகள் வன்மையாக கண்டிக்கிறது.